ஒரு காலத்தில் தேவன் அவருடைய ஜனங்களுக்கு பலி கொடுக்க சொல்லினார். அந்த பலிகளில் ஒன்றுதான் சமாதான பலி. இதை மற்றொரு பெயரால் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சந்தோஷ பலி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பலியோ பாவத்துக்காக அல்ல, ஆனா குடும்பம், நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்லி மகிழ்ச்சியா கொண்டாட செய்யும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபரிங். அந்த சமாதான பலியில மக்கள் மாடு, ஆடு, ஆட்டுக்குட்டி மாதிரி ஜீவன்களை கொண்டு வந்து தேவனுக்கு பலி கொடுப்பாங்க. சில பாகத்தை ஆசாரியர் தேவனுக்காக வேதியில எரிப்பாங்க. சில பாகத்தை ஆசாரியர் எடுத்துக்குவாங்க. மீதி மாமிசத்தை குடும்பமும் நண்பர்களும் சேர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமாக ஃபீஸ்ட் பண்ணுவாங்க. இப்படி சாப்பிடும்போது எல்லாரும் நினைப்பாங்க, இது தேவனோட ஆசீர்வாதத்தால தான் கிடைச்சது. நம்மோட வாழ்வை தேவனே நல்லா நடத்துறார். நம்ம வாழ்க்கையில அவர்தான் சமாதானமும் சந்தோஷமும் தருபவர். அதனால தான் இதை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சமாதான பலி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறின்னு சொல்றாங்க. இது தேவன் கூட்டல் குடும்பம் கூட்டல் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து உறவு பண்ணுற சந்தோஷ சின்னம். இதை குழந்தைகளுக்கு சொன்னா அவர்கள் புரிஞ்சிக்குவாங்க. பாவமன்னிப்புக்காக அல்ல, ஆனா நன்றி சொல்லி மகிழ்ச்சியா இருக்க தேவன் கொடுத்த வழிதான் சமாதான பலி. நம்ம வாழ்க்கையில சமாதானமும் சந்தோஷமும் தருறவர் ஒரே தேவன்தான்.